துதி பெறும் மயிலை போல அம்மா துதி பெறும் மயிலை போல தோகையார் போல கதிர்முடி அரசி நல்ல கற்பிணி சிறந்த மனசி கதிபெறும் சுதர்கனைக்கு சங்கதி உரைக்க வேண்டி அதிமுக வண்ண மகளிரோ வடிவில் நிறைந்த வள்ளல் வடிவில் நிறைந்த வள்ளல் கொடி போலிடையுடையார் அம்மா வண்ண மகளிரோ சுதர்சனை காண அம்மா இவள் வண்ண மகாலியோ அம்மா முடிவு விளங்கும் ஜோதி மங்கை மலர் கோடியா. அம்மா இவள் தங்காயா சுபமாரி.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம்பா.
ஆ
அப்படி வந்திருக்கப்பட்டவள் ஒரு பெண்ணாக இருந்தாலும்
ஆமாம் ஆமாம்மா.
என் விளக்கம் என்ன?
ஆமாம்
எனக்கு ஏன் இந்த நிலைமை?
ஆமாம்மா.
ஒரு பெண்ணா பிறந்து விட்டால் பூமியிலே
ஆ ஏம்மா அழுகுறீங்க? அழாதீங்கம்மா.
பெண்ணா பிறந்ததை விட இந்த பூமியில இப்படி மண்ணா பிறந்திருந்தா புல் பூண்டுகள் முளைத்து ஆடு மாடுகள் மேய்ந்து பசியாறி இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்மா.
இந்த உலகத்தின் கண்ணிலே நான் பெண்ணாய் பிறந்து
பிறந்து
எவ்வளோ செல்வாக்கோடு ஒரு குடும்பத்தில் பெண்ணு பிறந்து அழகாக கணவர்களை மணந்து எனக்கு இந்த தலைவிரி கோலம்.
ஆமாம் மணந்து ஆமாம்.
ஏன்னா
ஆ
ஒன்னா ரெண்டா என் குறைகள் எவ்வளோயோ இந்த நாட்டிலே நடக்கக்கூடிய செயலெல்லாம் நடந்து விட்டது.
ஆ என்னம்மா? ஆமாம் நடந்து விட்டது.
ஆமா, எப்படி தெரியுமா?
ஆ எப்படிம்மா?
நான் யாருடைய மகள்?
ஆ
பாஞ்சால ராஜனுக்கு மகளாய் பிறந்து பாஞ்சாலி திரௌபதா தேவி.
பிறந்து ஆ திரௌபதா தேவி.
ஆமா, ஈ திரௌபதா அப்படி என்று நாமதேயத்தோடு மூன்று நாமதேயத்தோடு பிறந்து செல்வாக்கோடு வளர்ந்து நல்ல முறையோடு வளர்ந்து யாரை திருமணம் செய்தேன்?
ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம். வளர்ந்து ஆ யாரம்மா?
ராஜாக்கள் வளையாத வில்வளைத்து என்னை கரம் பிடித்தாங்க.
ஆ ஆமாம்.
அப்படி கரம் பிடித்தனால் இதில் எந்த குறையும் கிடையாது.
ஆ ஆமாம்
அப்படி இந்திராபுரி பட்டணத்திலே வாழ்ந்து கொண்டு வந்தோம்.
ஆமாம்மா.
அப்படி வாழ்ந்து கொண்டு வரும்பொழுது கௌரவருக்கும் பங்காளியா இருக்க முடியான கௌரவா இருக்க முடியான என் கணவராக கூட பிறந்தவர்கள் சித்தப்பார்கள் பெருப்பார்கள்.
ஆ ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கும் பொழுது அவங்க ஒரு மண்டபம் ஏற்படுத்தி எங்களை வர செய்து சூதுமார்களமா செய்து எங்களை சூது சக்கட்டான் ஆடி அனைத்தும் பறித்து கொண்டான் படுபாய் துரியோதனன்.
ஆ ஏற்படுத்தி ஆமாம். ஆ ஆ நாடி ஆமாம்.
அவன் பறித்து கொண்டது இல்லாமல் ஒரு பெண்ணை எவ்வளோ அவமானம் செய்ய வேண்டுமோ அவ்வளோ அவமானம் செய்தார்கள் படுபாவிகள்.
ஆ ஆமாம். செய்தார்கள்.
எப்படி இந்த அஸ்தினாபுரம் என் சிகையை பிடித்து அவன் தம்பியா இருக்க முடியாத துச்சாதனை விடுத்து என்னை எவ்வளோ அவமானம் செய்தார்கள் படுபாவி.
ஆ. ஆமாம். பிடித்து விடுத்து ஆமாம்.
பனிரெண்டு வனவாசம் ஓராண்டு அஜ்ஞாதவாசம் தொலைக்க வேண்டும் அப்படி என்று ஓராண்டு காலம் இந்த மச்ச தேசத்திலே மறைமுகமாக வாழ வேண்டும் அப்படி என்று என் மன்னவராக இருக்கும்படியான ஐந்து மன்னவர்கள் ஆகாய கந்தர்வர்கள் சொல்லுவாங்க.
ஆ. ஆமாம். ஆ. ஆமாம். ஆ. ஆமாம். ஆ. ஆமாம். ஆமாமா.
அது மாதிரி மறைந்திருந்து அவங்கவுங்களும் ஒரு நாமதேயத்தோடு வாழ்ந்து கொண்டு வந்தோம்.
ஆமாம். ஆமாமா.
அப்படி வாழ்ந்து கொண்டு வறுமையிலே இந்த வனத்திலையும் எனக்கு பொல்லாத படுபாவி ஒருத்தன் இருந்தான்.
ஆமாம். ஆ. யாருமா?
கே கே நகரை ஆண்டு வரும் சிங்கப்பல கீச்சகன்.
ஆமாம்.
அந்த படுபாயப்பட்டவன் நந்தவனம் வந்து மலர்கள்லாம் எடுத்து அவன் அக்கா இருக்க முடியாத சுதர்கனைக்கு பணிவிட வேலை செய்ய வேண்டிய பழக்கம்.
ஆ. எடுத்து ஆமாம். ஆ.
அப்படி பண்ணமகள் பூமாலக்காரி சைனந்திரி விருதசாரணி அப்படி என்று பனிமாது ஐந்து நாமதேயத்தோடு அந்த நாட்டிலே மறைந்து கொண்டு அந்த அம்மனுக்கு பணிவிட வேலை செய்து கொண்டிருந்தான்.
ம். ஆ. ஆமாம். சைனந்தரி. ஆ. ஆமாம். பனிமாது. ஆமாம். ஆமாமா.
அப்படி பணிவிட வேலை செய்யும் பொழுது ஒரு நாள் நேரத்திலே மலர் வனத்திலே அந்த படுபாயப்பட்டவன் சுதர்கனியா இருக்க முடியானே தம்பியா இருக்க முடியாத கிச்சகன் அந்த படுபாய் ஒரு பெண் என்று பாராமல் அவன் கூட பிறந்த சகோதரியா நினைக்க கூடாதா என்ன?
ஆ. ஆமாம். ஆ. ஆமாம். ஆ. கீச்சகன். பாராமல். ஆமாம்.
அந்த படுபாவி என்னை இச்சைக்க வந்தான், மோகிக்க வந்தான்.
ஆ. ஆமாம். மோய்க்கு வந்தான்.
ஒரு பெண்களுக்கு நடக்கக்கூடாத சஞ்சலம் எல்லாம் எனக்கு நடந்தது.
ஆமாமா.
அதெல்லாம் யாரா இருந்தாலும் ஒரே ஒரு ஒரு திட்டம்தான்.
ஆ. ஆ. ஆமாம். ஆமாமா.
கொடுமையா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு இன்னலா இருந்தாலும் பெரிய சதியா இருந்தாலும் அவங்களால தாங்கக்கூடிய சக்தி இருக்க வேண்டும்.
ஆ. ஆமாம். ஆமாம். ஆமாமா.
அதுபோல இல்லாமல் படுபாவி அப்படி என்ன வா என்றும் சேர் என்றும் அவன் எவ்வளோ எனக்கு கொடுமை செய்தான்.
ஆ. ஆ. ஆமாம். ஆ.
துரத்தி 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 வந்தான்.
ஆமாம்.
இப்படி வருகின்ற போது அப்படி என் மன்னவராக இருக்கும்படியான ஆகாய கந்தர்வர் என் மன்னவரிடம் ஒரு வார்த்தை சொன்னேன்.
ஆ. ஆமாம். ஆ.
சொன்ன பிற்பாடு உன்னை சம்மதித்துக் கொள்கிறேன், உன்னை சம்மதித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சம்மதித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சூது மாறுவ சொல்லி அனுப்பினாங்க.
ஆமாம். சம்மதித்துக் கொள்கிறேன். ஆ. ஆமாம். ஆ. ஆமாம்.
அந்த படுபாய்கிட்ட அப்படி ஒரு நாள் தினத்திலே வெள்ள மண்டபத்துக்கு வந்தினா உன்னை சம்மதித்துக் கொள்கிறேன் சம்மதித்துக் கொள்கிறேன் அப்படி என்று அவனிடம் வாக்கிட்டேன்.
ஆ. ஆமாம். ஆமாம். ஆ. ஆமாம். ஆமாம்மா.
அதே இருக்க முடியானே ஆகாய கந்தர்வாக என் கணவர்கள் ஐந்து பேர்களும் அந்த ஐந்து பேர்களிலே ஈமாச்சா இருக்க முடியானே அவர் தான் யாரு
ஆ. ஆமாம். ஆ. ஆமாம். ஆ. ஆ. வலாயுத்தன்.
பலாயுத்தன் அப்படின்னு சொல்ல முடியானே சமையல் வேலைக்காரர்.
ஆ. ஆமாம். ஆ.
அவரு தான் என் குறையை தீர்த்து அந்த வெள்ள மண்டபத்திலே அவன் மண்டையை உடைத்து அவன் மண்டையை ஒரு அகலாகவும் அவன் உதிரத்தை அவன் அவன் உதிரத்தை எப்படி ஒரு எண்ணெயாகவும் அவன் ஆக்கல் பிடுங்கி ஒரு திரியாகவும் விளக்கேற்றி வைத்தார்கள்.
ஆமா. ஆ. ஆ. உடைத்து ஆ. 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 ஆமாம். ஆ. பிடுங்கி ஆமாம். ஆமாம்மா.
அப்படி விளக்கேற்றி வைத்ததுடன் அவன் தம்பிமார்கள் எல்லாம் மடிந்தார்கள்.
ஆ. ஆமாம். ஆமாம்மா.
மடிந்த உடனே அந்த அம்மனிடம் போய் இப்போ ஒருவர் ரெண்டு காலம் அடக்கில் இருக்கிறோம், அதனால இன்று தினத்தில் அம்மனாகப்பட்டதை அழைத்திருக்கிறாங்க, அவங்கள பார்க்க வேண்டும், போலாமா?
ஆ. ஆ. ஆமாம்மா. ஆ. ஆமாம். ஆமாம்மா. ஆமாம். ஆ. அம்மா, நீங்கள் அழைத்த பிரகாரம் மணிமாதம்மன் வந்திருக்காங்க.
என்னப்பா வந்துட்டாங்களா?
ஆமாம்.
வர சொல்லுடா, வர சொல்லுடா.
அம்மா, அம்மா வரும்படி கட்டளை.
ஆ அம்மா பாதம் போற்றினேன், என்னை பாதுகாருமே. அம்மா பாதம் போற்றினேன், என்னை பாதுகாருமே.
அம்மா ஏ
தங்கள் பாதத்திலே மணிமாதாகப்பட்டவர் கோடி நமஸ்காரம்.
ஆகட்டும். உன்னை பார்த்தா நான் எப்படி மனதில் நினைக்கிறேன் தெரியுமா?
எப்படிமா?
அந்த சங்கரன் மாதவர் அந்த மங்கை மார்புவரி அம்மா தானும் ஒரு பெண்ணாக நான் நினைஞ்சேனே. உங்கள் பால்வழி முகத்தை நான் பார்த்தாலே போதும். உங்கள் பால்வழி முகத்தை நான் பார்த்தாலே போதும். செய்த பாவமெல்லாம் பறந்தோடும். இந்த பாவமெல்லாம் அம்மா, உன்னை ஒரு வேலைக்காரியாக நான் மனதிலே நினைக்கவில்லை.
அம்மா நினைக்கவில்லை.
அலைமகள், கலைமகள், மலைமகள் அப்படி சொல்லக்கூடிய முப்பெரும் தேவிமார்கள் இருக்கிறாங்களே, அந்த தெய்வத்துக்கு சமமா உன்னை நான் மனதில் நினைந்து வந்து வரனே தவிர உன்னை வேலைக்கார நினைக்கல, நீ என் பாதத்துல பணியக்கூடாது.
ம் ஆமா. ஆ ஆமா. அம்மா, நானும் உங்களை ஒரு மகாராணியா நினைக்கவில்லை அம்மா. என்னை பெற்றெடுத்த தாய் இருந்தா, என் கூட பிறந்த சகோதரி இருந்தா, அது போலதாம்மா நினைக்கிறேன்.
அப்படி இருந்தாலும் உன்னை ஏன் வரவழைத்தேன் தெரியுமா?
எதற்காகம்மா?
எங்களுக்குரிய பசுமாடுகள் வடகோடி காணக்கிழமை இந்த பசுமாடுகளை துரியோதனாதிகள் கொண்டு போய் சென்று விட்டார்கள்.
ஆ
அதை பார்த்த என் பிள்ளை அவரிடத்திலே சண்டையிட்டு மாடுகளை ஓட்டி வரேன்னு ஒரே அடம் பிடிக்கிறான்.
ஆ அடம் பிடிக்கிறாங்க.
ரதம் ஓட்டுறதுக்கு ஆள் பாருமா, நான் ஒரு ஆம்பளை புள்ள, நான் எனக்கு வேற இல்லையா திறம் இல்லையான்ட்டு.
ஆ ஆ ஆமா.
அதனால உனக்கு யாருன்னா ரதம் ஓட்ட தெரிஞ்ச ஆள் யாருன்னா இருக்கிறாங்களா கேள்விப்பட்டுக்கிறியா?
ஆ அம்மா, இது வரைக்கும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எனக்கு சின்னதா ஒரு ஒரு கருத்து சொல்லலாமா?
ஆ சொல்லு, அதுக்கு தானே கூப்பிட்டுக்கிறேன்.
அம்மா வரை போலவே ரதம் ஓட்ட எதி நாட்ட அம்மா உலகில் அம்மா வரை போலவே. அம்மா, உலகத்தின் கண்ணிலே ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் எப்படி பேடி ரூபம்.
ம் ஆ அருரூபியாக பேடி ரூபத்தில் பேடி ரூப பேடியா இருக்கிறாங்க.
ஆமா, உலகத்திலே அவங்கள பார்த்தா
எங்க இடத்துல என்னுடைய மகளுக்கு நாட்டியம் கொடுத்து கொடுத்துக்கிறாங்களே பேடி, அவங்க ரதம் ஓட்டுறதை அவரை போல ஓட்ட முடியாது.
ஆமா ஆமாம்மா, இதே நாட்டிலே உங்க மகளுக்கு நடின நாட்டியம் செய்து கொடுக்குறாங்களே, அவங்க வீரத்தீரமான ஆளு ரத ஓட்டத்துல உலக கேள்வி.
ஆ ம் கேள்விப்பட்டிருக்கிற அப்படி வாயை மூடு.
ஆமா, ஏமா
இதுக்கு ஒன்னு என்ன புதுமை பேசுவாய்? அந்த பேடி தன்னை ரதவிட வல்ல என்ன புதுமை பேசுவாய்? என்ன புதுமை பேசுவாய்? அந்த பேடி கண்ணி சிரோமணியார் மாந்தர் மாந்தரியார் மாந்தர் மானங்களித்த மாதேவி. நீ சொல்றத பார்த்தா புதுமையா இருக்குது.
ஆ எப்படிம்மா?
அவங்கள பார்த்தா எப்படி இருக்குது?
ஆ
ஆணும் இல்லாமல் ஆண்லையும் சேர்த்துக்கில்ல பெண்லையும் சேர்த்துக்கில்ல, அருவே பேடியில ரூபமாகறாங்க.
ஆ ஆ
அவங்க போய் ரதம் ஓட்டுறது யாருன்னா பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க?
அம்மா, நான் என்ன சொல்றேன்னா, அவங்கள அழைத்து வந்து நான் உங்ககிட்ட சொல்றேன்.
ஏம்மா? ஆ ஆ ம் நல்லா ஓட்டுவாங்க, நல்லா ஓட்டு. இம் இம்மாநிலத்தில் எவரும் இல்லை அவரை போல ரதம் ஓட்டுறதுக்கு.
ஆமா, நல்லா ரதம் ஓட்டுவாங்க. ஆமாம்மா, உலகத்திலே பார்க்கத்தான் அவங்க பேடியா இருப்பாங்க, வீரத்தீரமான ஆளு நான் சொல்லி எடுத்து.
பெட்ரோல் போட்டு ஓட்டுவாங்களா இல்ல டீசல் போட்டு ஓட்டுவாங்களா அம்மா?
ஆ
அவர் பேடி சமத்த எங்குமே
எங்குமே
நீ சொல்ல உன் மகன் வெல்ல ரதவிட வல்ல வீரர் என்றுமே ஏடி சமத்தார் நீ என்றுமே. சாதாரணம் திரு சமத்துண்டோ மன்னருக்கு, சாதாரணம் திருப்போம் சமத்துண்டோ மன்னருக்கு. தந்திர ஜெயமன எந்த உலகமும், தந்திர ஜெயமன எந்த உலகமும், எந்த உலகமும் கையாளே
ஆ
நீ சொல்லிட்ட அவரை போல ரதம் ஓடுறது இந்த மாநிலத்தில் எவரும் கிடையாது.
ஆமாம்மா,
சதுரங்க சேனையை பதறவே அடிப்பார் அப்படின்னு சொல்றேன்.
ஆமா சொல்றேன்.
சரி, உன் பேச்சை நான் நம்புறேன்.
ஆ
ஒரு ஆம்பளை பிள்ளையா இருந்தா ஒரு ரதத்திலே அமர்ந்து குதிரைகளை, அதாவது புறவிகளை பூட்டி லகானை பிடித்து ஓட்டக்கூடிய சாமர்த்தியம் இருக்கும்.
ஆ ம் ஆ ஆமா ஆ
எங்க மேடு எங்க பள்ளம் எப்படி விடணும் போகணும்னு தெரியும்.
ஆ
அவங்களால பார்த்தா புரியும். சரி, இருந்தாலும் உன் பேச்சை நான் மதிக்கிறேன். ஏன்னா நீ ஒன்று ஒன்று சொன்னா கருத்தாக தான் இருக்கும்.
இருந்தாலும்
ஆமாம்மா.
ஆ ஆ
அதை மனசுல எண்ணி நீ தான் சொன்ன அவங்க ஓட்டுறது கேள்விப்பட்டுக்கிறேன்.
ஆமாம்மா.
நீயே போய் அவங்கள கூட்டணும் வா.
ஆ
நாங்கள் விட்டா வரமாட்டாங்க, நீ போய் கூப்பிட்டா போ.
சரிம்மா.
கேளுங்க சபையார்களே, இது அம்மனானது இருக்க நேரத்தில் வேடித்தார் பார்.
ஆ ஆ சுரேஷ்.
என்னம்மா?
நேற்று வந்து என்னைக்கு வந்தீங்க? என்னைக்கு வந்தீங்க?
முந்தானா முந்தானா.
நீங்களா?
ஒரு வருஷம் போகுது. ஆ, எந்த ஒரு வேஷமும் ஒன்று தான், அவ்வளோதான். இல்லை, அதோட முடிஞ்சு போச்சு.
நம்மளே
அப்புறம் வந்து என்ன மூணு வருமா?
இல்லை, இந்த பேடி வேஷத்தோட முடிஞ்சிருச்சு அவ்வளோதான்.
அப்புறம் வந்து என்ன அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு.
குதிரை குதிரை நாடா போய் அது அர்ஜுனன் அர்ஜுனன் நாடகம் வில்லு விடும்போது அர்ஜுனன்டா அர்ஜுனரையா வேடு வேஷம் வந்து.
பேடி வேஷத்தில் வந்துக்கிறான். முடியுது. அதான் மாறு மாறு வேடமாக வந்துக்கிறான் இப்போ. அதோட முடியுது. வேஷம் இனிமே வராது.
ஆ அர்ஜுனன்
அவ்வளோதான், அவ்வளோதான்.
அவங்க டிவியில் நெட்டில் போட்டாங்கன்னு வச்சுக்கா, ஃபுல் நாடகம் வரும்.
அது ஏழு அந்த எதிர்க்க அர்ஜுனன் அரண்மனை ஒரு
இல்லை டிவியிலே பார்த்துக்கலாம். ஒவ்வொரு நாளும் பாதியாக பாதியாக போட்டுருங்க. ம்
அஸ்வத்தாமா அவங்க ஒரு ஒரு வில்லு அம்பு தான் போகும்.
டைம் டைம் கிடையாதுண்ணா.
நாடகம் நாடகத்துக்கே பில்லு போகுது.
நாடகம் நெட்டில் போடுறான்ல,
பார்த்து போகுது, பார்த்து போச்சு.
நெட்டில் தான் நான் போடுவேன், பார்ப்பேன். ஃபுல்லாக போடுவான்.
ஒரு வில்லு விட்டுக்கிறாங்கன்னா அதுக்கு மட்டும்தான் அந்த இயற்கை வந்து அவங்க எல்லாம் வராங்க.
மக்கள் டிவியில் போடுவான். அது பாதி பாதி கொடுத்துட்றான். மக்கள் டிவி அந்த இது நான் சொல்றது விஜய் டிவி நெட்டில் பார்க்குறது.
அவங்க அப்பதான் சொல்லுவாங்க, இங்க நீ வந்து ஒரு அந்நிய அந்நியவாசம் வந்து போர் போய் அவனுக்கு அந்த கரெக்டாக அந்த நாழி கரெக்டாக சூரியன் மறையும் போது கரெக்டாக வந்துடுவாங்க. போர் ஸ்டார்ட் ஆகிடும். இது அடுத்து அப்படியே பதினெட்டாம் படி யுத்தம் தான்.
தை மாதம் பிறந்ததா உத்தராயணத்தில் தான் பீஷ்மருக்கு உயிர் போகும். அது தை மாதத்தில் அமாவாசை வந்தால் அதுலேருந்து ஏழு நாள் கழிக்கணும். உத்தராயணத்தில் தான் பீஷ்மருக்கு உயிர் போகும்.
தாத்தா அவரே நினைச்சாதான் சாகணும்னு நினைக்கிறாரு.
ராஜா விஜயா தேடி வந்தேன். என் குல புத்திர தய உள்ள மாறன், என் குல புத்திர தய உள்ள மாறன். ராஜ விஜயா தேடி வந்தது. விஜயா தேடி வந்த ராஜ விஜயா பேடி நாடக சாலை விட்டு நாடக சாலையை விட்டு நாடக சாலை விட்டு நாடக சாலை விட்டு நாடிய திரௌபதியை தேடி வந்துடும். நாடிய திரௌபதியை தேடி வந்துடும். நாடிய திரௌபதியை தேடி வந்து தேடி வந்து
அம்மா.
இரு.
ஆ அண்ணே.
தூர கோசு பழுப்பு வாசம்.
டேய் டேய் டேய், என்ன நடந்துக்கிற இப்படி முடியா?
ஆ ஏயா குளூர்ல ஒன்றும் புரியாதான் லோல் படுங்கிறான். நீ மேல கம்மிதான்.
ஓ டேய் டேய்,
ஏய் ஏடா பட்டியா
ஆ அண்ணே,
இல்ல, அது ஒரு பக்கம் என்னாட்டம் ஒரு படம் உங்க அம்மா அடங்குது.
எங்க அம்மா எங்க அம்மா எங்க அம்மா மாதிரி.
அதான் அதான் உங்க அம்மா தான் சொல்லிங்கிறான்.
அதான்.
ஆமா, இது அப்பான்னு கூப்பிடுறதா அம்மானு கூப்பிடுறதா இல்லை அம்மானு கூப்பிடுறதா அப்பான்னு கூப்பிடுறதான்னு தெரியல.
ஆ இல்லை அப்பா அம்மான்னு கூப்பிடலாமா?
எதுக்கா உன் பக்கத்துல கை வச்சு பாரு, கை வச்சு பாரு பட்டுன்னு.
ஆ என் பக்கமா?
ஐயா
அந்த பக்கம் இந்த அடிக்கு வருது, உன் பக்கம் இருந்து
அந்த பக்கத்துல நீ கை வைக்கும் போது அடிக்க போறானா, அப்ப இந்த பக்கத்துல கை வச்சா என்ன கதையாவான்? அப்ப எங்கதா ஒரு
நீ வச்சு பாருண்ணா,
பள்ளி உழுந்து போடும்.
மயிர்வானா.
வச்சு பாருண்ணா.
ஏய் ஏய் வாடா.
ஆ அண்ணே.
நம்ம ஆட்டோக்காரெல்லாம் நிறைய தப்பு பண்றோம்.
ஆ
நல்லா பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் கூத்தாட வந்துடும் விட்டுட்டு அங்க என்ன கதியாவும் தெரியாது.
ஆமா ஆமா தெரியாது.
ஆனா இதை மாதிரி நமக்கு ஏற்கனவே படைக்காத போட்டான்டா.
இந்த மாதிரியா?
ஆமா,
ஏன் ஏன் ஏன்
ஆ ஆ
பயம் இல்லாத தொந்தரவு இல்லாத கிடக்கான்டா. கல்யாணம் பண்ணி விட்டு வந்தா கூட
இப்படி பொண்ணை பார்த்து கட்டிட்டோம்னா
அதான் ஏன்?
ஏன்னு கேளு.
ஆ
இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பக்கம் எவனா கை வச்சானா பலாருன்னு கட்டாசம் என்ன நடக்குது?
இந்தாண்ட கையில். ஆ ஆ
இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்று எடுக்கும், இந்த பக்கம் நடுவு நடும், இந்த பக்கம் மருந்து போடும், இந்த பக்கம் களை பெருக்கும், இந்த பக்கம் ஆக்கும், இந்த
நாற்று எடுக்கும், நடு நடும், மருந்து போடும், களை பறிக்கும், ஆக்கும்,
இந்த டேய்
பக்கம் சாப்பிடும்.
சாப்பிடும்.
அதான் நான் சொல்றேன், எல்லாம் தப்பா நினைக்கிறதுலே இருங்க.
ஆ ஆ இந்த பக்கம் அண்டை வெட்டும்.
ஆ அந்த பக்கம் வரப்பு வெட்டி போவோம்.
ஆ ஆ நடு நடும், நடு நடுவோம்.
போ கேப்ப யாருன்னு அப்பம்மா
அம்மாவா தல ஹை
புருஷ வடிவை எல்லாம் ஒரு பாகத்தில்
என்னடா பேச மாட்டேது பொம்மையா இருந்தீங்க. ஏண்டா என்ன தாண்டா பண்ணலாம் இது?
அண்ணே. ஏனா
ஆ
மந்திரியார்
ஏண்டா குடும்பத்துல தான் பாதி இப்படி இருக்குமா, எல்லாத்துலயும் பாதி இப்படி தான் இருக்குமா?
ஆ அண்ணா, நீ கொஞ்சம் கிட்ட நெருங்கி கை வச்சு பாரு. இந்த பக்கம்
ஏன் ஏன் என்ன மாதிரி நீ கெட்ட போக மாட்டியா?
இந்த பக்கம் கை வச்சு பாருண்ணா.
போ அப்படி. முதல்ல ஏறா கையா.
ஏண்டி நீ பொம்பளையா இருந்தா இப்படி இருக்கவே கூடாது.
என்னம்மா யாரு பம்பளை? நான் அந்த பக்கம் வந்தேன், அந்த பக்கம் மிரட்டுது. நான் அந்த பக்கம் வந்தேன் நானு.
ஏம்மா ஆ
இல்ல, பிள்ளையாக பிறந்தால் சொல்லையாக இருக்கக்கூடாதா?
என்ன பண்ண சொட்டையா கூட வந்துடலாம்.
இருக்க கூடாதான்.
இல்ல,
ஆ
ஆ
பெண்களா பிறந்தா அவையடக்கத்தோடு இருக்க வேண்டும்.
ஆமா
அவையா இருக்குப்பா. பா டேய், காலையில போன உடனே திருக்கனூர் பிடிச்சிடணும். ஆ அதான் ஏன்டா நீங்க திருத்தி தான் சொல்லுங்களா? நான் சும்மா தானே உட்காந்துருக்கேன். ஆ உளூர்ல நான் எப்படின்னா வளருவேன், நீ திருத்தி சொல்லு.
புகை வந்துடா வாயிலப்பா.
தாய் தலை இருக்காது,
ஐயோ அம்மா, தலை போனா போதும், உடம்பு இருந்தா போதும்.
ஜாக்கிரதை.
ஆ தலையை எடுத்து என்ன பண்ண போறா?
தலை எடுத்து என்ன பண்ண போகுது?
ஆ சுடாதே அம்மா,
சுட்டு துள்ள போற. ஏண்டி நீ இப்படித்தான் பேசுறியா?
அம்மா. இல்லம்மா.
ஒரு பெண்ணா பிறந்தால் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
பரவாயில்ல. அவன் கொஞ்சம் அவன் கொஞ்சம் அவன் கொஞ்சம் மாறுறான் நாடுங்குது.
எப்படிம்மா?
கொக்கை போலும்,
ஆ
கொக்கை போலவும் கோழியை
கோழி போலும்,
ஆ குப்பையை தேடி போனான்.
போலவும்
குப்பை போலும்,
ஆ
உப்பை போலவும்.
உமியை போல இருக்க வேண்டும்.
ஆ
ஆமாம்
அப்படியாக இருப்பதாக இருந்தால்
நான் என்ன சொல்றேன்னா, உல குடங்குது எடுத்து விடுவோம், போட்டு போட்டுரு. ஆனா இது மாதிரிலாம் மிரட்டாது திடீர் திடீர்னு.
மந்திரியார்,
நானே ஒரே பொண்டாட்டி ஒரே ஆம்பியான்.
மந்திரியார், சகி
ஐயா
அம்மா
மந்திரி மந்திரி சகி மந்திரி
அப்ப
அம்மா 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 அம்மா.
சகி எங்க தந்தை இவன் தையம் காலில் ஒரு பாகத்தில் வண்டியாச்சு பாபா எங்கள் பிச்சை. ஒரு பாகத்தில் ஒரு பாகத்தில் வண்டியாச்சு பாபா எங்கள் பிச்சை.